சாகுபடி ரொம்ப எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிற ரகம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மார்க்கெட் லெமன் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். பழம் நல்லா உருண்டையாக இருக்கும், நல்லா வட்டமாக இருக்கும். பழத்தோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிராம்லேருந்து எழுபது கிராம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழத்தோடைய வெயிட் வரும். ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் இதில் உள்ள வந்து பாருங்களேன், அதாவது இவ்வளோ அடம்பா இருக்கே உள்ளுக்குள்ளே காய் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள்ளுக்குள்ளே ஒரு மரத்தில் உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து வீரியமாக வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நூறு பழங்களுக்கு குறையாம ரெண்டாவது வருஷத்துல நமக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா முந்நூறுலேருந்து நானூறு பழங்கள் வரைக்கும் ஒரு மரத்துக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் பழங்கள் வந்து நமக்கு வந்து எடுக்கலாம். ஆயிரம் பழங்கள்ங்கிறது ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் முந்நூறு செடிகள் சாகுபடி பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். எலுமிச்சை சாகுபடி பண்ணணும், என்ன எலுமிச்சை சாகுபடி பண்ணலாம் அப்படின்னா நிறையா சந்தேகங்களும் கேள்விகளும். அப்போ நாம் சொல்கிறோம், ஒரு எலுமிச்சைக்கு இன்னொரு எலுமிச்சைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாகுபடி ஈஸி, சந்தை ஈஸி. அதுக்கு முதல்ல சாகுபடி எல்லாமே ஈஸி தான். சந்தைப்படுத்த முடியலைன்னா சாகுபடி ஃபெயிலியர் ஆயிரும். அப்போது சந்தையும் ரொம்ப எளிமையாக இருக்கணும், சாகுபடியும் ரொம்ப எளிமையாக இருக்கணும். அப்படிங்கிற ரகம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மார்க்கெட் லெமன் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். பழம் நல்லா உருண்டையாக இருக்கும், நல்லா வட்டமாக இருக்கும். பழத்தோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிராம்லேருந்து எழுபது கிராம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழத்தோடைய வெயிட் வரும். ஒரு கிலோவுக்கு பதினெட்டுலேருந்து இருபது பழங்கள் வரைக்கும் தான் வந்து நிற்கும். பழம் பார்க்குறதுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக இருக்கும், முழு மஞ்சளாக இருக்கும். ஆனால் காய்ப்பு எப்படி இருக்கும்? ஒரு சீசனாக ரெண்டு சீசனாக வருஷம் பூரா காய்க்கும்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகளும் இங்கே உள்ளுக்குள்ளே பாருங்களேன், இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக பாருங்களேன். எலுமிச்சை இப்படி இருக்கு, எப்படி நம்ம அறுவடை எடுக்கிறது அப்படின்னா, எலுமிச்சை பழுக்க பழுக்க நம்ம மரத்தை லேசாக ஷேக் பண்ணோம்னா போதும், அது வாட்டுக்கு பழங்கள் நல்லா உதிர்ந்து கீழே விழுகும். நாம் வந்து கீழே இருந்து எடுத்துக்கலாம். ஏன் வந்து மார்க்கெட் லெமன் மட்டும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறோம்னா, மார்க்கெட்டில் வந்து அதிகப்படியான சேல்ஸே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன் தான். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பழம் நீள் வடிவில் வராது, ஓவல் ஷேப்பாக வராது, ரொம்ப குட்டி குட்டி பழங்களா முப்பது கிராம் நாற்பது கிராம் அளவுக்குலாம் பழம் வராது. பழம் இருக்கிறதுல நல்லா பெரிய சைஸாக வரும், முழு மஞ்சளாக வரும். ஆண்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அறுவடை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது என்னாகும், சந்தை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு மூடை எலுமிச்சம்பழம் ஐம்பது கிலோ இருக்க ஒரு மூடை எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் போயிருக்கு. இப்போ மார்க்கெட்டு ஆறாயிரம் ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்போது ஒரு மரத்துக்கு நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே எலுமிச்சை எல்லா எலுமிச்சையும் வளர்ந்து கிளச்சி பூத்து காய்க்கும். ஆனால் மார்க்கெட் லெமன் செடி வரும்போதே நிறைய கிளை பிரிஞ்சு தான் வரும். ஒரு ஒன்றரை அடி செடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிளை பதினஞ்சு கிளை பிரிஞ்சு வரும். அப்போது பத்து கிளை பதினஞ்சு கிளை பிரிஞ்சு வருது, எப்போங்க பூக்கும் காய்க்கும்னா ஆறு மாசத்துல பூ வந்துடும்.
என்னங்க ஆறு மாதத்துல அறுவடைக்கு வருதா? இல்லைங்க. செடி கொஞ்சமாக வளர்றதுக்காக ஒரு ஆறு மாதத்துலேருந்து வரக்கூடிய பூக்களை நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் எடுத்து விட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நாம் வந்து அறுவடைக்கு விடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு என்னங்க கிடைக்கும் அப்படின்னா நூறு பழங்களுக்கு குறையாமல் ரெண்டாவது வருஷத்துல நமக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா முந்நூறுலேருந்து நானூறு பழங்கள் வரைக்கும் ஒரு மரத்துக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் பழங்கள் வந்து நமக்கு வந்து எடுக்கலாம். ஆயிரம் பழங்கள்ங்கிறது ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் முந்நூறு செடிகள் சாகுபடி பண்ணலாம். கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய், அதாவது ஒரு பழம் ஒரு ரூபா அப்படின்னா கூட கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளால் வந்து எளிமையாக வந்து சந்தைப்படுத்த முடியும். இப்போ இந்த இந்த மார்க்கெட் லெமனில் உங்களுக்கு இந்த டை பேக்குன்னு சொல்லுவோம். இந்த எலுமிச்சையில பெரிய பிரச்சனையே கேட்டிங்கன்னா நுனியிலேருந்து காஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் இந்த எலுமிச்சையில பார்க்கலாம், நுனியிலேருந்துலாம் அப்படியெல்லாம் காஞ்சிக்கிட்டே வராது. அப்போ எலுமிச்சையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன? ஒன்று வந்து ரூட் போரரு, வேர் துளைப்பான், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டைபேக்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமனில் வந்து வராது. அப்போ இது என்ன ஆகும், ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் இதில் உள்ள வந்து பாருங்களேன், அதாவது இவ்வளோ அடம்பா இருக்கே உள்ளுக்குள்ளே காய் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள்ளுக்குள்ளே ஒரு மரத்தில் உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து வீரியமாக வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நல்ல காற்றோட்டமும் நல்ல சூரிய ஒளியும் கிடைக்கும். அதிகப்படியான கிளைகள் உருக்குமா உருவாகுமே தவிர ரொம்ப அடம்பா போயிடாது. அப்போ தொடர்ச்சியாக என்னாகும், அறுவடைங்கிறது பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஈஸியஸ்ட் மார்க்கெட்டு, ஈஸியஸ்ட் கல்டிவேஷன் சொல்லி சொல்லலாம். நீங்கள் வந்து இங்கே இங்கே வந்து பாருங்களேன், ஒரு எலுமிச்சை இதனுடைய மெயின் ஸ்டெம்ப்லேருந்து எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. அதிகப்படியான பக்க கிளை உருவாக்க என்னாகும், அதிகப்படியான மகசூலை கொண்டு வந்து தரும். அப்போது மெயின்டெனன்ஸ் ஈஸி, பூச்சி நோய் தாக்குதல் ஈஸி. ரெண்டாவது வந்து நான் எலுமிச்சை நடவு பண்ணிட்டேன், மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து யோசிக்க தேவையில்லை. நடவு பண்ணி ஒன்னேகால் வருஷத்துலேயே நான் வந்து அறுவடை கொண்டு போயிட முடியும். ஆண்டொன்றுக்கு ஒரு மரத்துலேருந்து ஆயிரம் பழங்கள் வரைக்கும் என்னால் வந்து அறுவடை எடுக்க முடியும். முழு மஞ்சளாகவும் இருக்கும், நல்லா ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட வீரிய ரக நாற்றுகளை வந்து நாம் வந்து கொடுக்குறோம். எப்படிங்க வந்து ஆறு மாதத்துலேயே வந்து பூ வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் கொடுக்குற நாற்றே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டுகள் நிறைவடைந்த நாற்றுகளை வந்து நாம் வந்து கொடுக்குறோம். அப்போ ஒரு வருஷம் மெச்சூர்டு சாப்ளிங்ஸை நம்ம வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும், மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் இருக்கும், தண்டு வந்து நல்லா வந்து திக்னஸாக வந்து இருக்கும், அதிகப்படியான பக்க கிளைகள் பிரிஞ்சிருக்கும். அப்போ அது என்னாகும், அறுவடையை முன்கூட்டியே நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இதுபோல் எலுமிச்சை சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் எந்தெந்த மண்ணிலெல்லாம் சாகுபடி பண்ணலாம், தண்ணி தேங்காத பூமியில் வந்து சாகுபடி பண்ணலாம். ஒரு ட்ரைலேண்ட் கிராப்பு உங்களுக்கு இதுக்கெல்லாம் தண்ணி பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாலே போதுமானது. அப்போ வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸி. நமக்கு வந்து அளவான குறைவான நீர் தேவையே வந்து போதுமானது. உரம் என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம், மக்கின தொழு உரங்கள் கொடுக்கலாம், புண்ணாக்கு ஐட்டங்கள் கொடுக்கலாம். பெரிய அளவுக்கு வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் இல்லாமல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் agriculture farming ஐ நம்மளால் வந்து எலுமிச்சை வந்து ரன் பண்ண முடியும். இது போல் வந்துட்டு வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் மார்க்கெட் லெமனை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சாகுபடி பண்ணணும், அதுக்குரிய தொழில்நுட்பங்கள் உங்களுக்கு ஒரு அதாவது நடவுல இருந்து தொடங்கி ஒன்றரை ஒன்றரை வருஷத்தில் முதல் அறுவடையை நம்ம எடுக்க தண்டிக்கும். தொடர்ச்சியாக ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்கள் தோட்டத்தை நேரடியாக பார்வையிட்டு பூச்சி நோய் தாக்குதலேருந்து எப்படி வந்து செடியை பாதுகாக்கிறது, என்ன மாதிரி உரம் கொடுக்கறது, எப்படி ஃபீல்டு டெவலப் பண்ணுறது, இதை முற்று முழுமாக இலவசமாக வந்து ஆலோசனை கொடுத்து அதே மாதிரி உங்களுக்கு Tamil Nadu முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்து பத்து விழுக்காடு நாற்றுகள் வந்து இலவசமாக கொடுத்து நம்ம வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எலுமிச்சை சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.